வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக கூட்டணியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran மற்றும் KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்கள் tamilnadu முதலமைச்சர் அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றார். சண்டிகர் விமான நிலையத்தில் கங்கனாவை அறைந்த பெண் காவலர் குல்விந்தர் கவுர் சஸ்பெண்ட். அம்மாவின் மரியாதைக்காக 1000 வேலைகளையும் இழக்க தயார் என கருத்து. இன்று பிறை தென்பட்டதால் நாளை முதல் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பிறை கணக்கிடப்படும். அதன்படி ஜூன் மாதம் 17ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என tamilnadu அரசின் தலைமை காஜி சலாவுதீன் முகமது தகவல். உலகளவில் முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனமான சாம்சங் நிறுவனத்தில் சம்பள உயர்வு கோரி சுமார் 28,400 ஊழியர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம். அந்நிறுவனம் தொடங்கி 55 ஆண்டுகளில் ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது இதுவே முதல் முறை. AI தொழில்நுட்பத்தின் ஆதிக்கத்தால் வேலை பறிபோகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் குமுறல். கோவை tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள 361 இடங்கள், டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் உள்ள 371 இடங்கள், அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை தோட்டக்கலைத்துறையில் உள்ள 340 இடங்களின் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க ஜூன் 6ஆம் தேதி கடைசி தேதியாக இருந்தது. தற்போது ஜூன் 12 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை மாநில கட்சியாக பதிவு செய்வதற்கான விண்ணப்பத்தை ஏற்றது தேர்தல் ஆணையம். ஆட்சேபங்கள் வராத பட்சத்தில் இம்மாத இறுதிக்குள் மாநில கட்சியாக பதிவு செய்யப்படும் என தகவல். பாஜக தலைமையிலான NDA கூட்டணி அமைக்கவிருக்கும் புதிய அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் கூட இடம்பெற வாய்ப்பில்லை. ஆனால் இந்த அரசு 140 கோடி இந்தியர்களின் பிரதிநிதி என தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள் என ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா குற்றச்சாட்டு. 2024-25 கல்வியாண்டிற்கான சட்டப்படிப்பு கட் ஆஃப் மதிப்பெண்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஒருங்கிணைந்த சட்டப்படிப்பிற்கான தரவரிசை பட்டியலை tndalu.ac.in என்ற இணையதளத்தில் பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பிறந்த தினத்தை முன்னிட்டு கோடை விடுமுறை முடிந்த பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளான ஜூன் 10ஆம் தேதியன்று அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்களுக்கு இனிப்பு பொங்கல் வழங்க சமூக நல ஆணையர் உத்தரவு. மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது பங்குச்சந்தை வீழ்ச்சி, முதலீட்டாளர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் குறித்து ஒன்றிய அரசு மற்றும் பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையம் SEBI விசாரணை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.